அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதே நமக. இந்த பதிவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து எத்தனையோ குடும்பத்தில் வந்து இன்னைக்கு திருமணம் தடைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. எத்தனையோ ஜாதகக்காரர்கள் வந்து சொல்லுவாங்க, உங்கள் குடும்பத்தில் வந்து கலத்திர தோஷம் இருக்குது, உங்கள் பொண்ணோட ஜாதகம், உங்கள் பையனோட ஜாதகத்தில் கலத்திர தோஷம் இருக்குது. அப்படி பார்க்குறப்ப இன்னைக்கு எத்தனையோ ஜாதகங்களை வந்து ராகு தோஷமும் கேது தோஷமும் செவ்வாய் தோஷமும் கலத்திரை தோஷமும் நடைபெற்று கொண்டு எத்தனையோ குடும்பத்தோட வாழ்க்கையை இன்னைக்கு அழிச்சிக்கிட்டு இருக்குது. எத்தனையோ சகோதரர்களுக்கு வந்து திருமண பாக்கியத்தை தடை செய்து கொண்டிருக்கிறது. அப்படி பார்க்குறப்ப போய் பொண்ணு பார்த்துட்டு வருவார், திடீர்னு அந்த பொண்ணுக்கு திருமணம் ஆகிறோம். அதே மாதிரி பொண்ணு போய் பார்த்துட்டு வருவார், திடீர்னு பார்த்தா அந்த பொண்ணு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கும். இந்த மாதிரி பார்க்குறப்ப இன்னைக்கு நாற்பத்தி ஐந்து வயது வரலும் கூட எத்தனையோ சகோதரர்கள் வந்து திருமணம் பண்ணாமல் இருக்கிறாங்க. மேலும் பார்க்குறப்ப பில்லி சூனிய மாந்திரிக வழக்கு வழக்குகள் மூலியமாகவும் எத்தனையோ சகோதரர்கள் சகோதரிகள் இன்னைக்கு திருமணம் பண்ணாமல் இருக்காங்க. அப்படி யாராக இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் எப்பேற்பட்ட மாந்திரிக சக்திகளோட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து திருமணத்துக்கு சொல்கிற புரோக்கர் இருக்காங்க பார்த்தியா, அவங்க நிறைய பணம் லட்சக்கணக்கில் உங்ககிட்ட அபகரிச்சுட்டு திடீர்னு பார்த்தா உங்களுக்கு ஆப்போசிட்டாக பேசுவாங்க, எதிரியாக வந்து நிற்பாங்க. அந்த பையனுக்கு பொண்ணு கொடுக்காதீங்க, அந்த பையன் சரியில்லை, குடிக்கிறான் அப்படின்னு உங்களை பற்றி தவறான தகவல்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்படி பார்க்குறப்ப நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகி, குழப்பத்துக்கு ஆளாகி, நஷ்டத்துக்கு ஆளாகி ஒரு காலத்தில் கல்யாணங்கிறப்ப ஒரு வெறுப்பு தன்மையோட போய் நிற்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அப்படி பார்க்குறப்ப எத்தனை இளைஞர்கள் வந்து திருமணத்தை பண்ணாமல் இன்னைக்கு வந்து வயசை வேஸ்டாக்கி வாழ்க்கையை வேஸ்டாக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்க்குறப்ப நம்மளுடைய சகோதரிகள் எத்தனையோ பேர் இந்த ஜாதக பொய்யின் தன்மை காரணமாகவும் இந்த ஜாதகத்தோட பிரச்சனை காரணமாகவும் அந்த ராகு தோஷம், கேது தோஷம், திருமண தடை தோஷங்களும், மேலும் பார்க்குறப்ப எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து செவ்வாய் தோஷத்து மூலியமாகவும் அவங்களுடைய உறவினர்கள் வந்து அவர்கள் குடும்பத்தை இந்த குடும்பத்துக்கு கல்யாணம் நடக்கணுமா அப்படின்னு சொல்லி தட்டி விடுற கோளாறாக இருந்தாலும் சரி, ஏவல் கோளாறாக சரி, இப்படி பாதிக்கப்பட்ட எப்பேற்பட்ட குடும்பமாக இருந்தாலும் நமது ஆலயத்துக்கு வரலாம். அமாவாசை நாட்களில் குருதி பூஜை நடைபெறுகிறது. குருதி நாயகி நமது அம்பாள் தான். அந்த குருதி பூஜையில் நீங்கள் கலந்து கொள்ளும் பொழுது உங்களுடைய பிரச்சனையை நீங்கள் அம்பாள்கிட்ட முறையிடுங்க. அம்மா எனக்கு இன்னும் திருமணம் நடக்கலை, என் மகளுக்கு இன்னும் திருமணம் நடக்கலை, என் மகனுக்கு இன்னும் திருமணம் நடக்கலைன்னா நமது அம்பாள்கிட்ட முறையிடுங்க. அதில் எப்பேற்பட்ட மாதிரிய கட்டுகளாக இருந்தாலும் விலகும், எப்பேற்பட்ட கிரக தோஷங்களாக இருந்தாலும் உங்களை விட்டு விலகி போகும், திருமண தடைகளும் தாமதங்களும் உடனடியாக விலகி போகும், உங்களுக்கு உண்டான சுபிட்சங்கள் நடைபெறும். ஏன்னா என்ன காரணம் எடுத்தீங்கன்னா, கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிச்சு கூட எத்தனையோ பெண்கள் ஓடி போய் அந்த திருமணத்தை நடத்தி அந்த திருமணத்தை நிறுத்தி அவங்க வந்து திருமணமாகாம மன உளைச்சலுக்கு ஆளாகி எத்தனை பேர் தற்கொலைக்கெல்லாம் போயிருக்காங்க. அப்படி பாதிக்கப்பட்ட யாராக இருந்தாலும் இனி கவலை கொள்ள வேண்டாம். நமது ஆலயத்துக்கு வாங்க.
ஒவ்வொரு அமாவாசைக்கும் குருதி பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த குருதி பூஜை மூலியமாக உங்கள் பிரச்சனை அனைத்தும் அம்பாள் பார்த்துக்குவா. உங்கள் பிரச்சனை அனைத்தும் அம்பாள் தீர்த்து கொடுப்பாள். உங்கள் பிரச்சனை அனைத்தும் முற்றிலும் வேரோடு அழித்து கொடுப்பாள். ஒரு மூன்று மூன்று அல்லது ஆறு குருதி பூஜைக்கு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கோ உங்கள் பிள்ளைகளுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தில் சார்ந்த யாராக வேணாலும் இருக்கலாம், அவர்களுக்கு தடைப்பட்ட வருடங்களான தடைப்பட்ட திருமணங்கள் கைகூடும், திருமணம் நடைபெறும். திருமணம் சார்ந்த அனைத்து வகையான காரியம் சுபிட்சத்தை உருவாக்கி கொடுப்பாங்க. அம்பாளை நம்பி வாங்க, நிச்சயமா உங்களை வந்து அம்பாள் பார்த்துக்குவாங்க. அம்பாளை நம்பி வந்தால் நிச்சயம் நடக்கும், நம்பாவிட்டால் அது நிச்சயமா நடக்காது. ஒரு மனசோட நம்பி வாங்க. நீங்க தாமா எல்லாம், நீங்க அம்பாள்கிட்ட சரணாகதி அடைங்க. எந்த பூசாட்டையும் போய் சரணாகதி அடைய வேண்டாம், எந்த மந்திரத்தையும் போய் நிற்க வேண்டாம். கை கட்டி அம்பாள்கிட்ட வந்து சரணாகதி அடைங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கைக்கு ஒரு தீபத்தை ஏற்றி உங்களுக்கு ஒரு திருமணத்தை நடத்தி கொடுப்பாங்க. அம்மாவை நம்புக, நிச்சயமா அதற்குண்டான பலனை பெறுவீங்க.
நமது ஆலயம் திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் வெள்ளூர் சோட்டானிக்கரை ஸ்ரீ ஜெய்சக்தி bagavathy amman சக்தி பீடம் மற்றும் தியான பீடம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சிறப்பு பூஜை நடைபெறும். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சிறப்பு மிளகாய் யாகம் மற்றும் குருதி பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அன்பர்களும் பக்த கோடிகளும் ஆன்மீக அன்பர்களும் வந்து கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெறுக. இந்த ஆலயத்தில் தயவு செய்து யாரும் கெட்டது கேட்டு வர வேண்டாம். நமது ஆலயத்தில் கெட்டது செய்து தரப்பட மாட்டாது. நல்லது மட்டும் கேட்டு வாங்க. நிச்சயமாக நமது ஆலயத்தில் நல்லது மட்டும்தான் செய்து தரப்படும். கெட்டது கேட்டு யாரும் வர வேண்டாம். அம்மே நாராயணா.